சிக்கன் உப்பு கறி. சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுக்கோங்க. நிறையா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு நிறையா சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். அப்புறம் வெங்காயம், வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பட்டை மிளகா காரத்துக்கு தக்கன நிறையா சேர்த்திங்கன்னா உப்பு கறிக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே ஸ்மெல் நல்லா சூப்பராக வரும். உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு வதக்கி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அப்படியே நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதை வேக விடுங்க. நல்லா ஃப்ரை ஆயிரும். கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனா சுவையான உப்பு கறி ரெடி. இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.